ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் கேரட் ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு 2 கேரட் எடுத்துக்கிறேன். பேரிச்சம்பழம் வந்து ஒரு 10 பேரிச்சம்பழம் 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். ஏன்னா நம்ம நாட்டு சக்கரையோ அந்த அஸ்காவோ சேர்த்திக்கிறதுக்கு பதிலாக நான் வந்து ஸ்வீட்டுக்காக பேரிச்சம்பழம் சேர்த்திக்கிறேன். இன்றைக்கி வந்து கேரட் ஜூஸ் எப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? இந்த 2 கேரட்டை வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். பேரிச்சம்பழத்தை வந்து தண்ணி எடுத்துட்டு கொட்டை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த 2 கேரட்டையும் கட் பண்ணிட்டேன். பேரிச்சம்பழம் 10 பேரிச்சம்பழம் வந்து கொட்டை எடுத்துட்டு வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ வந்து மூடி போட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு எதுவுமே ஊற்றாமல் ட்ரையாக அரைச்சிக்கோங்க. ரெண்டையும் மிக்சியில் போட்டு ட்ரையாக அரைச்சதுக்கப்புறம் இந்த கிளாஸில் 2 கிளாஸ் 2 டம்ளர் பால் எடுத்துக்கோங்க, ஊற்றிக்கலாம். 2 டம்ளர் பால் ஊற்றணுன்னா அதே கிளாஸ்லேயே ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து அரைச்சாச்சு. அடுத்து வந்து வடிகட்டலாம். Carrot juice ready. பேரிச்சம்பழம் ஆட் பண்ணியிருக்கிறனால நல்லா ரத்தம் வரும். ஸ்வீட்டுக்காக நான் வந்து பேரிச்சம்பழம் போட்டிருக்கேன். யாருக்கெல்லாம் கேரட் ஜூஸ் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் கேரட் ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்த்துருப்பீங்க. கேரட் ஜூஸ் யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்க. கேரட் ஜூஸ் குடிக்கிறதுனால சீக்கிரம் ஒயிட் ஆயிரும். ஒரு வாரம் ஃபுல்லாக 7 நாள் வந்து தொடர்ந்து காலையில் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சீக்கிரம் ஒயிட் ஆயிடலாம் கேரட் ஜூஸ் குடிச்சிங்கன்னா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.